அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை பொழுதுல கர்த்தர் யோவான் பதினாலு ஆறுல நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வசனம் நமக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இதோடைய கருத்தையும் நம்ம புரிஞ்சுக்க வேணும். கருத்து என்ன தெரியுங்களா? சத்தியம் என்பது மெய், உண்மை, ஸ்திரம், இது மூணையும் கடைபிடிக்கிறதா இருக்குது. அதோடைய அர்த்தம் சரியானபடி கட்டளைகள்ல ஒண்ணு உண்மை பேசணும், அது மிக அவசியம். அது யாத்திராகமம் இருபது பதினாறுல கூறப்பட்டுள்ளது. இந்த சத்தியம் என்பது மெய்யை உண்மை சிறப்படுத்துது அப்படின்னு சொன்னா பரம ஞானம். இப்பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் பூமிக்கு ஞானத்திலே என்னென்னமோ செய்கிறாங்களே, பரம ஞானம் பெற்ற நாம், பரலோகத்து தரிசனங்களை பார்க்கிற நாம் எவ்வளோ பெரிய காரியம் செய்ய முடியும்? சத்தியம் இருந்தா சத்தியம் சரியான வழியில நடத்தும். அதுதான் வசனம். அப்போ சத்தியங்கிறது சுவிசேஷமாகனது அர்த்தம். சுவிசேஷம் என்பது என்ன? தெய்வீக தன்மை கொண்டது. கிறிஸ்துவே சுவிசேஷம். அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். அவர் சொன்னது அத்தனை உண்மை. அதனுடைய வார்த்தைகள் எல்லாமே தெய்வீக தன்மை. அதுதான் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். அப்ப அவர் உடம்ப கிழிச்சுக்கிட்டா நம்ம உள்ள போக போறோம் கிடையாது, அவர் வழிதான் போகணும். அதை தான் கற்றுக் கொடுக்கிறார். அப்ப ஜீவன் என்பது என்ன? தேவனை கண்டடைறவன் பிழைத்திருப்பான். இயேசு இல்லைன்னா உன் வாழ்க்கை இருளுதான். அதுக்கு தான் சொல்லுது. அப்ப ஜீவனுக்கு காரணராக இருக்கிறவர் யாரு? கர்த்தரே. அந்த ஜீவனுள்ள கடவுளுக்கு நல்ல ஒரு பேர் உண்டுன்னு தெரியுமா? சமாதான கர்த்தர். உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை கொடுக்கிறவர். அந்த கர்த்தர் நம்மளோட பேசுறாரு. சங்கீதம் முப்பத்தி ஆறு ஆறு நாற்பத்தி ரெண்டு ரெண்டெல்லாம் பாருங்க. தேவனுக்குள் பிழைக்கிறவன் நித்திய ஜீவன் அடைவான். தேவன் இல்லாதவனை என்னதான் சம்பாதிச்சாலும் நிம்மதியா வாழ முடியாது. என்றைக்குமே உனக்கு அது பிரயோஜனப்படாது. என்னைக்காவது ஒரு நாள் உன்னை தரத்திக்கிட்டே இருப்பாங்கிறத நீ மறந்து போகாது. இன்னைக்காவது நீ தப்பு பண்ணி தான் மன்னிச்சுட்டு தேவனை ஏற்றுக்கோ. அப்போ இந்த தேவன் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறது என்ன? சமாதான கர்த்தர், ஜீவனுள்ள கடவுள் என்ற பெயர் பெற்றவர். அந்த தேவாதி தேவன் நாம பிழைக்கிருக்க நித்திய ஜீவனை கொடுத்தார். அதுதான் அவருடைய ஜீவன். சாதாரண ஜீவன் அம்மா அப்பாலாம் ஃபூ அப்புன்னாங்க, பெத்தாங்க போட்டாங்க, ஏதோ வந்தோன்னு இல்லை. நித்திய ஜீவன்னா மரணத்துக்கும் வர்ற காரியத்தையும் நம்ம மேற்கொள்ளக்கூடியதுக்கு பேர் தான். அதான் யோவான் ஒன்று நாலு மூணு முப்பத்தாறு அஞ்சு இருபத்தி நாலு ஆறு நாற்பத்தேழு பதினாலு ஆறு பதினேழு மூணு எல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்து ஜீவனை உடையவர்கள் அவர்கள் எப்போதும் சன்மார்க்கமாக தான் நடப்பாங்க.
ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல போக மாட்டாங்க, ரெண்டு பேச்சு பேசுகிற இடத்துல பேச மாட்டாங்க. என் கர்த்தர் எல்லார்ட்டையும் கும்பல் கூட்டிகிட்டா இருந்தார், தனியாக தான் போய் ஜெபித்துட்டு இருந்தார். தேவைப்பட்டவங்களுக்கு உதவி செய்தார், அவரை தேடி வந்தாங்க, செய்தார். அப்போ நான் அவர் சொல்கிறாரு, நானே வழி. உன்னை சத்தியத்தை பார்த்துட்டோம், ஜீவனை பார்த்துட்டோம். அப்போ வழினா என்ன? வழினாலே பாதை தான். மத்தேயு ஏழு பதிமூணு தெரியும். நம்ம ரோமர் எட்டு ஆறை நல்லா கொஞ்சம் தியானம் பண்ணி பார்க்கணும், சன்மார்க்கத்தில் தேவ பிள்ளைகள் எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த மத்தேயு ஏழு பதிமூணு இந்த வழியை பற்றி நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குன்னா, புறமதத்தார் பாதை எப்படி போவோம்? இடுக்கத்துக்குள்ளே பூந்து விசாலத்துக்குள்ளே போய் திருட்டுத்தன வேலை பண்ணும், நிறைய தப் வேண்டாத வேலை செய்யும். அது புறமதத்தார் பாதை. ரெண்டு நாளாகம ஏழு பதினாலு. நல்நெறி பாதை என்ன செய்யும்? ரோமர் பதினொன்று முப்பத்தி ஒன்றில் இது வழி, இது வழி அப்படின்ற சத்தம் கேட்கும். நம்ம நல்லா நடக்க நடக்கணும். ஏசாயா ஐம்பத்தஞ்சு எட்டு சொல்லுது, சங்கீதம் நூற்றி ஏழு ஏழு சொல்லுது, செவ்வையான வழியும் இருக்குது, மரண வழியும் இருக்குது. எதை தேட போற? யோபு பதினாறு இருபத்தி ரெண்டு சொல்லிக் கொடுக்குது, யோசுவா இருபத்தி மூணு பதினாலு சொல்லிக் கொடுக்குது. நல்ல வழியே ஜீவ மார்க்கம், மரண வழியே நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை தின்னுட்டு காலம் பூரா கஷ்டம்தான். அதனால தான் அப்போஸ்தலர் ஒம்பது ரெண்டுல இந்த வழிபாடு உடையவர்களுக்கு ஜீவ மார்க்கம்னா என்னன்னு தெரியாது. ஜீவ மார்க்கம்னா என்ன? கிறிஸ்துவை ஆராதிக்கிறாங்களா கிறிஸ்தவங்க, முஸ்லீம் ஆராதிக்கிறாங்களா முஸ்லீம்ங்க, சைனி ஆரம்பிக்கிறாங்களா சைனி, ஹிந்து ஆரம்பிக்க, அவங்கவுங்களுக்கு ஒரு பதவி பட்ட பட்டமளிப்பு இவங்க கொடுத்துருவாங்க. இவங்க இந்த மதத்தார், அவங்க அந்த மதத்தார் அப்படின்னு கொடுத்துருவாங்க நம்மளை. பரவாயில்ல, நீ எந்த மதத்தார் கொடுத்தாலும் சரி, ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு இந்த மதத்தார், அப்போ சில ஒம்பது ரெண்டுன்படி இந்த மதத்தார் சத்திய வழியில் நடப்பார்கள், அதில் செல்வார்கள். அப்போ ஜீவனுள்ள உள்ள தேவனுடைய வார்த்தையின்படி நடப்பதுக்கு பேர் தான் ஜீவ மார்க்கம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அந்த ஜீவனோடு ஒண்டுவோமா? வாங்க ஜெபிக்கலாம். ஜீவாதிபதி, எனக்கு ஜீவன் தந்தவரே, திருவிருந்து மூலம் ஜீவனிலே உயிர்ப்பிக்கிறவரே, நான் ஜீவ வழியில் நடக்க என்னை தகுதிப்படுத்துங்க, எங்களை தகுதிப்படுத்துங்க, கூட இருங்க. நீங்கள் தான் வழி, நீங்கள் தான் ஜீவன், நீங்கள் தான் சத்தியம். உங்கள் மூலம் தான் பிதாவை கண்டடைய முடியும். நீங்களே எங்களுக்கு வழியை திறந்திருக்கிறீர். சிலுவைப்பாடுகள் மூலம் திரைச்சீலையை கிழித்து அதன் வழியை உட்பிரவேசித்து நன்மையான இவை கண்டடைய எங்களை தகுதிப்படுத்தின அன்பு தெய்வம் பாதம் அணிந்து முத்தமிட்டு நன்றி செலுத்தி ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமீன். Thank you. God bless you.